ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஏடிஎம்கே பாஜக கூட்டணியில விஜய் அவர்கள் கட்சியை இணைக்க தொடர்ந்து முயற்சிகள் நடந்துட்டு இருக்கிற இந்த நிலையில தான் விஜய் அவர்களும் அதற்கு கிட்டத்தட்ட சம்மதிச்சுட்டு வராரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. பாஜக ஒரு மதவாத கட்சி அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலுமே இப்போதைக்கு டிஎம்கேவை தோக்கடிக்கணும், தமிழக மக்களை திமுகவுடைய அராஜக ஆட்சியில இருந்து காப்பாத்தணும் அப்படிங்கிறது தான் விஜயுடைய குறிக்கோளா இருக்கு அப்படின்னு அவருக்கு நெருக்கமான நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. அதனாலேயே டிஎம்கேவை தோக்கடிக்க விஜய் அவர்கள் ஏடிஎம்கே பாஜக கூட்டணியில இணைஞ்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு தான் சொல்லிட்டு வராங்க. ஏடிஎம்கே பாஜக தமிழக வெற்றி கழகம் இந்த மூன்று கட்சிகளுமே உள்ள கூட்டணியில ஏடிஎம்கேவும் தமிழக வெற்றி கழகமும் கிட்டத்தட்ட சம அளவிலான தொகுதிகள்ல போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ரெண்டு கட்சிகள்ல எந்த கட்சிக்கு அதிக தொகுதிகள் கிடைக்குதோ அந்த கட்சிக்கு முதல்வர் பதவியும் இன்னொரு கட்சிக்கு துணை முதல்வர் பதவியும் கிடைக்கிற வகையில தான் இப்போதைக்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஏடிஎம்கே பாஜக தமிழக வெற்றி கழகம் இந்த மூன்று கட்சிகள் இணைஞ்சிட்டா கண்டிப்பா இந்த கூட்டணி வெற்றி பெறும்னு திமுக கூட்டணிக்கு ஒரு பெரிய இழப்பே ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. ஆனா மக்களை பொறுத்தவரையிலும் அவங்க மனசுல என்ன வச்சிருக்காங்கன்னே தெரியாது, யாராலையும் கணிக்க முடியாது. அப்படிங்கறனால தேர்தல் முடிவு ரிசல்ட் வந்தா மட்டும்தான் அடுத்து யார் ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.